ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். உங்கள் கோவை சாந்தி. மறுபடியும் வீடியோ எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய சேனலை கட கிடச்சிருக்குது, ரொம்ப சந்தோஷம். அது உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், மிக்க மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்கள் கோயம்புத்தூர் பெரிய கடை வீதி கேள்விப்பட்டிருப்பீங்களா? கோவை பெரிய கடை வீதி, இதுதான் பெரிய கடை வீதிங்க. ஆமாம், இங்கே தான் எல்லா துணி கடையும் இருக்கும். போத்தீஸ், சென்னை, இதெல்லாம் ஹோல்சேல் கடை. நான் ரெகுலராக போகிற கடை இதெல்லாம். ஹோல்சேல் கடைக்குள்ளே போயிட்டாலே வகை வகையாக துணியை பார்த்தாலே பெண்களுக்கு ஆசை, ஸோ விடாது இல்லையா? நல்லாயிருக்கும் ட்ரெஸ்ஸு எல்லாம் சூப்பராக இருக்கும். பெரிய கடை வீதி. ஆமாங்க, சூப்பர் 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 சூப்பர். ஆமாம், வாங்கிட்டு சரி மெட்டீரியல் எல்லாம் வாங்கலான்ட்டு போனேன். ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு தாங்க, வேறு எதுக்கும் இல்லை. ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் இருக்குது, எனக்கு அதுக்கு லைனிங் துணி இல்லை. ஆமாம், சரி அதுக்கு போய் வாங்கலான்ட்டு போனேன். போயிட்டு ப்ளவுஸ் துணி வாங்கிட்டு மறுபடியும் காய் வாங்கலாம், அங்கே தான், அதுக்கு பக்கத்துலேயே தான் கடை. ஓ ஆமாங்க, அதுக்கு பக்கத்தில் தான் காய்கறி கடை இருக்குது. நம்ம பெரிய கடை வீதிக்கு பக்கத்தில் தான் சந்தை. சந்தை உள்ள நான் சின்ன வயசுலேருந்து அந்த சந்தைக்குள்ளே போய் போய் பழக்கம் எனக்கு. எனக்கு நான் கோயம்புத்தூரில் இருந்தங்காட்டிக்கு அந்த சந்தைக்கெல்லாம் நான் போயிருக்கேங்க, நிறைய டைம் போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான் எப்போவுமே பாருங்கள், ஒரு பாட்டி பூ பூ போ பாட்டி நான் எப்போவுமே ஒரு அம்மாட்ட வாங்குவேன். அவங்கள தான் தேடிட்டே போயிட்டே இருக்கேன். ஆமாங்க, அப்படியே போவேன். இந்த சைடு போனால் போயிட்டே இருக்கல, போகிற சைடில் பார்த்தீங்கன்னா கடை வீதி, அதாவது சந்தை, காய்கறி எல்லாம் இருக்கும். அங்கே வாங்கிட்டு நம்ம அப்படியே இந்த பக்கம் வந்துட்டு நான் வந்து லைனிங் துணி வாங்க போகிறேங்க. எனக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நிறைய ரெண்டு மூணு ப்ளவுஸ் இருக்குது. அதுக்கு லைனிங் துணி நான் எப்போவுமே ரெகுலராக ஆமாம் போவேன். சி சிபிசி, ஆமாம் சிசிசியா சிபிசியா என்னமோ இருக்கும் பாருங்கள், அங்கே தான் போவேன். அங்கே எல்லா மெட்டீரியல் இருக்கும். சூப்பர் சுடிதார் துணிங்கலேருந்து எல்லாமே, நைட்டி துணிலேருந்து எல்லாமே இருக்குங்க. சூப்பர் கலெக்ஷன். ஆனால் பைசா மட்டும் வேணும். ஏன்னா துணி அவ்வளோ வெரைட்டி, துணி நல்லாவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம காசும் கொடுக்கணும் இல்லையா, தப்பு இல்லை. ஆமாம், நீங்கள் இந்த மாதிரி கடை வீதிக்கு வந்திருக்கீங்களா? கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க இந்த கடையில் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. ஆமாம், செல்வா கோல்டு கவரிங். இந்த சந்துக்குள்ளே தான் போகணும், நல்லாயிருக்கும், டைம் பாஸ் ஆகும். வந்தாலே காசு வேணும் முக்கியமாக நம்மளுக்கு. ஆமாங்க, இது வந்து சின்ன சந்து மாதிரி தான். அதுலேயே டூ வீலர் எல்லாம் வருவாங்களா, நம்ம நின்று நின்று வெயிட் பண்ணி தான் போகணும். அப்பப்பா, சேலை பெண்களுக்கு பார்த்தா சும்மாவாக இருக்கும், கண்ணு பறிக்கும். அப்படியே வேடிக்கை. நான் ஒருத்தி தான் போனேன். நான் ஒருத்தியே வீடியோ எடுத்துகிட்டு நான் ஒருத்தியே போகிறங்காட்டிக்கு என்னை காமிக்க முடியல. ஆமாங்க, என் கூட யாரும் வர, நான் எப்போவுமே நான் தானே வீடியோ எடுத்து போடுறேன். நமக்கு ஹெல்ப்பர் எல்லாம் யாரும் இல்லை, நம்மளே தான். அதனால நம்மளே முன்னேறுவோன்னு பார்த்தா யாரும் எடுக்கலை. ஆமாங்க, இந்த கடை பேர் இருங்க, நான் உளறிட்டப்லையா. நான் எப்போ ரெகுலராக சுடிதார் பிட்டு எடுக்கிறதுக்கு, நைட்டி பிட்டு எது எடுத்தாலும் இந்த கடைக்கு தாங்க. சிபிசி, ஆ சிபிசி சிபிசி போட்டிருக்கு இல்லையா, இதுக்குள்ளே தான் போக போகிறேன். ரெகுலர் கடை இதுதான். ஆமாம், எல்லா துணியும் இருக்கும். சுடிதார் அப்பப்பா சூப்பராக இருக்கும். ரெடிமேடு ப்ளவுஸு, ஷாலு, தாவணி, அவ்வளோ மெட்டீரியல், அவ்வளோ கலெக்ஷன் இருக்கும். நம்மளுக்கு ஃபேண்ட்டு துணியிலேருந்து எல்லாமே இருக்குது, எதுவும் இல்லைன்னே இல்லை. சுடிதார் பிட்டு பார்த்தா நம்மளுக்கு எடுக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு அவ்வளோ வெரைட்டி வச்சுருப்பாங்க, நிறையா இருக்கும். ஆமாம், நான் இங்கே போனதுனால காசு நிறையா வேணும் எனக்கு. லைனிங் துணியிலேருந்து எல்லாமே இருக்கும். நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க இந்த கடை வீதிக்கு வந்திருக்கீங்களா, இந்த இந்த கடைக்கு வந்திருக்கீங்களான்னு தெரில. நான் இந்த கடை வீதிக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருப்பேன் எப்போவுமே. ட்ரெஸ் எடுக்கணுன்னாலே இதுக்குள்ளே தான் இருப்பேன். பெரிய கடையை விட இதுக்குள்ளே தான் இருப்பேன். சின்ன கடைக்குள்ளே தான் போயிட்டு போயிட்டு வருவேன். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா துணிகள் நல்லா வெரைட்டியாக இருக்கங்காட்டிக்கு இங்கேயே எடுத்துருவேன் நான். எல்லாமே இருக்கும் நம்மளுக்கு தேவையான ஷால்லேருந்து நெட்டு துணியும் கூட எல்லாமே நான் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இனிமேல் ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்கணுங்க. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக யாரெல்லாம் கோயம்புத்தூரில் இருக்கீங்க, பெரிய கடை வீதி வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள், சரிங்களா? நான் ரெகுலர் கஸ்டமர் இங்கே தான். இன்னொரு கடை இருக்குது, ரெண்டு கடை இவங்களுது. இது முன்னாடி, இன்னொரு கடை பின்னாடி இருக்குது. அது வெறும் சுடிதார் மட்டும் மெட்டீரியல் இருக்குது. இது லைனிங் துணி அந்த மாதிரி ஷா இருக்குது. கண்டிப்பாக கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க ஒரு டைமாச்சும் நான் மீட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் இந்த கடையில். பார்ப்போம். ஆமாங்க, எவ்வளோ துணி எடுத்தேன்னா பால்ஸ் எடுத்தேன். சேரீக்கு பால்ஸ் வைப்பேன், அதையும் எடுத்திருக்கேன். எங்கே பெரிய கடை வீதி நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? கோயம்புத்தூர் பெரிய கடை வீதி யாரெல்லாம் வந்திருக்கீங்க பெரிய கடை வீதிக்கு சொல்லுங்கள். ஆமாம், நான் எப்பவும் போல தான் அந்த கடைக்கு தான் போவேன். சூப்பராக இருக்கும் மெட்டீரியல் எல்லாம் உள்ளே சூப்பர் சூப்பராக. சின்ன கடையாக தான் இருக்கும், ஆனால் ட்ரெஸ் எல்லாம் அவ்வளோ வெரைட்டியாக நல்லா இருக்கும். சேலை துணியெல்லாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எங்கே இருந்தாலுமே நம்ம பெரிய கடை வீதி ஹோல்சேல் கடை தாங்க. பெரிய கடை வீதி கண்டிப்பாக நீங்களும் வாங்க. அவ்வளோ அவ்வளோ துணி நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த மாதிரி துணி கடையில் தேடி பாருங்கள். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், வெரைட்டியாகவும் இருக்கும், ரேட்டு கொஞ்சம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நான் இந்த மாதிரி தான் சின்ன சின்ன கடைகளில் தான் போய் எடுப்பேன். ஆமாங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க ஒரு டைமாச்சும். எங்கள் கோயம்புத்தூர் பெரிய கடை வீதிக்கு வாங்க. கடை வீதியில் எல்லா சின்ன சின்ன கடை தான், நிறையா நிறையா இருக்கும். சேரீ மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பிடிச்சது எல்லாமே இருக்கும். ஆமாங்க, அனைவரும் வாங்க எங்கள் கோயம்புத்தூர் பெரிய கடை வீதிக்கு. நான் வெரைட்டி துணி தேடிட்டே இருக்கேன், லைனிங் துணி தேடிட்டே இருக்கேன்.
இன்னும் முப்பத்தி நாலு நிமிஷம்.
மேட்சிங் பார்த்து எடுக்கிறேன். மேட்சிங் துணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மள இது இது வீடியோ முடிஞ்சிடும். தேடிட்டே இருக்கேன், இந்த மேட்சிங் கிடைக்கல. கிடச்சோன்னே எடுத்துட்டு ப்ளவுஸ் கட் பண்ணி தைச்சி வீடியோ போட்டுறேன், சரிங்களா? நான் போடுற வீடியோலாம் நல்லா இருக்கான்னு தெரியல, பாருங்கள். நான் தைக்கிற துணியெல்லாம் நல்லா இருக்கான்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு என்னோடய வீடியோலாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அன்பும் எப்பொழுதும் இந்த கோவை சாந்திக்கு கொடுத்து கொண்டே இருங்கள். மறந்தும் இருந்து விடாதீர்கள். Thank you thank you. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.